எஃப்ஐஆர் காப்பியெல்லாம் வந்து எங்களுக்கு லேட்டாக தான் கொடுத்தாங்க. அவரை வந்து தகனம் பண்ணினதுக்கு அப்புறம் தான் எங்கள் கையில் கிடச்சிது. அந்த எஃப்ஐஆர் காப்பியில் பார்த்தீங்கன்னா நாலு பேர் கூட இருக்கிற மாதிரி எழுதியிருக்கிறாங்க. நாலு பேர் கூட இருக்கும்போது ஒருத்தருக்குமே ஒன்றுமே ஆகலை. இவர் மட்டும் ஆனால் அத்தனை வெட்டு வெட்டி படுக்க வச்சுருக்குது. அப்புறம் அவங்கெல்லாம் கத்திட்டு ஓடிட்டாங்க. கத்திட்டு எங்கள் நாலு பேர் இருக்கும்போது அவனை வந்து அஃபென்ஸ் கூட பண்ண முடியாதா? ஒருத்தன் அருவாளை வச்சு வெட்டுறான்னா அவனை வந்து அஃபென்ஸ் கூட பண்ண முடியாதா? எனக்கு அதுதான் எனக்கு டவுட்டாக இருக்குதுங்க. இப்போ போலீஸு இப்போ இது வரைக்குமே வந்து ஒரு போலீஸ்காரர் கூட இதுதான் நடந்தது, இதுதான் பண்ணியிருக்காங்கன்னு எங்களுக்கு வந்து எதுவுமே குடும்பத்தளவுக்கு சொல்கிறேன் நானுங்க. இது வந்து மீடியாவில் பப்ளிஷ் ஆயிருச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் மீடியா நாங்கள் வந்து வீட்டில் டிவி போட்டு பார்த்துட்டு இருக்க முடியாது. ஏன்னா எங்கள் இருக்கிற நிலமை அப்படி இருக்குதுங்க. எதுவுமே நாங்கள் எல்லாமே அங்கே பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும்னு இருக்குது. எதுக்கு போலீஸ்காரங்க வந்து இத்தனை வருஷம் அவர் சர்வீஸ் பண்ண ஒரு மூணு வருஷம் தான் இருக்குதுங்க. இவ்வளோ வருஷம் சர்வீஸ் பண்ணி அவருக்கு என்ன ஒரு வந்த நிவாரணம் அறிவிச்சிட்டாங்க, நிவாரணத்தை கொடுத்துட்டு போயிட்டா நாங்கள் வந்து பேச ஒன்றும் பேசக்கூடாதுங்க. அவருக்கு எதனால் செத்தாருன்னு எங்களுக்கு தெரியணுங்க. அதாவது இப்போ அங்கே வர வச்சு போட்ட மாதிரி தான் எங்களுக்கு தெரியுது. ஆனால் அதுதான் இது வந்து இவருக்காக பண்ணினதா வேறு யாருக்காக பண்ணினதா?